வணக்கம் நண்பா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா Marine GPS 128 பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது நம்ம ஆல்ரெடி 128ஓட அன்பாக்ஸ் வீடியோ போட்டிருந்தோம், எப்படி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வீடியோவில் இதை பற்றின ஒரு செட்டிங்ஸ் வீடியோ பார்க்க போகிறோம். ஸோ செட்டிங்ஸ் யூஸ் பண்ணும்போது எப்படி இருக்குது, நார்மலாக ஒரு ஜிபிஎஸ் மாதிரி நல்லா இருக்கா இல்லை நல்லா இல்லையா அப்படின்னு சொல்கிற மாதிரி எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் வந்து கவர் பண்ணலாம். நம்ம வந்து ஆண்டனா எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணியாச்சு, எக்ஸ்டர்னல் ஆண்டனா தான் நான் சொன்னேன் ஆல்ரெடி. ஸோ இந்த ஆண்டனா எல்லாமே நம்ம கனெக்ட் பண்ணிட்டோம். ஸோ அதையும் நான் ஒரு டைம் உங்களுக்கு வந்து காட்டிக்கிறேன். ஸோ இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா என்ன பின்னு, இது வந்து பவர் கார்டு 9 வோல்ட்டுலேருந்து 36 வோல்ட் வரையவே தாங்கும். மெரைன் 128, அதாவது கார்மின் 128 பேஸ் பண்ணி போட்ட மாடல், ஓகேங்களா? ஸோ சைனா பீஸ் தான். ஸோ இந்த செட்டில் வந்து செட்டிங்ஸ் எல்லாமே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து நான் வந்து பட்டன்ஸ் எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன், ஓகேங்களா? ஜஸ்ட் வந்து ஆன் ஆஃப் பட்டன் தெரியுதுங்களா? ஸோ ப்ரெஸ் பண்ணியே பிடிச்சோம்னா சிஸ்டம் வந்து ஆஃப் ஆயிரும். மறுபடியும் ஆன் பண்ணோம்னா ஆன் ஆயிரும். இது வந்து மோப்பு, இது வந்து பிரைட்னஸ் கூட்டுறது, இது வந்து கூட்டுனா நம்ம வந்து மார்க் எடுக்கிறது, இது வந்து மார்க்கு ஆல்ரெடி அடித்த மார்க் எல்லாத்தையும் எடுக்கிறது, இது வந்து நேவிகேஷன் பட்டன் மேலே கீழே சைடு இந்த மாதிரி மாற்றுறது, இது வந்து வெளியில் வர்றது, இது வந்து என்ட்ரி, இது வந்து பேஜ், ஒவ்வொரு பேஜ் பேஜாக வெளியில் வர்றது. இதுவும் எக்ஸிட்டும் ஒரே மாதிரி ஃபங்க்ஷன் தான் கொடுக்கும். இது வந்து ஜூம் இன் அவுட்டுக்காக ஃபங்க்ஷன் பண்ணுறது, ஓகேங்களா? ஸோ ஜஸ்ட் வந்து இப்போ வந்து செட்டிங்ஸை பற்றி பார்த்துருவோம் நார்மலாக. ஸோ செட்டிங்ஸில் வந்து என்னென்ன வருது அப்படின்னு சொல்கிறத வந்து பார்த்துருவோம். ஸோ செட்டிங்ஸ் எங்கே இருக்குன்னா, இந்த பேஜை நம்ம கிளிக் பண்ணிக்கிட்டே இருந்தாவே நமக்கு வந்து மெனு வந்துடும், ஓகேங்களா? இந்த மெனுவில் வந்து சிஸ்டம் இருக்கா? ஸோ இந்த சிஸ்டமுக்கு கீழே இறக்கணும். சிஸ்டமில் வச்சு ஒரு டைம் என்ட்ரு கொடுத்தோம்னா செட்டிங்ஸ் எல்லாம் ஒரு செட்டிங்ஸ்லாம் ரொம்பலாம் இல்லை, ரொம்ப கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க சிஸ்டம் செட்டப்பில். மோடு வந்து நார்மல், டிஃபால்ட்டாக நார்மல் தான் இருக்குது, இது சேஞ்செலாம் பண்ண முடியல, ஓகேங்களா? அடுத்து வந்து ஆப்ஜெக்ட், அது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம டைம் செட் பண்ணுறது. இந்தியாவுக்கானது 32, 5:32ன்னு வச்சோம்னா நமக்கு வந்து கரெக்டாக செட் ஆயிரும். இப்போ வந்து நான் 5:32 வச்சிட்டேன். ஸோ டைம் வந்து அதுக்கேற்ற மாதிரி கரெக்டாக வந்து மாறிடும். அடுத்து வந்து பிரைட்னஸ் வந்து இந்த இருக்கிற லைட்டு வந்து நம்ம வந்து நார்மல் ஜிபிஎஸில் செகண்ட்ஸ் நம்ம செட் பண்ணலாம், 15, 30 அந்த மாதிரி செட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஸ்டேஸ் ஆன்னு வச்சிடும். அப்படி வச்சிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக ஆஃபே ஆகாது. இதில் அப்படி கிடையாது, மினிட்ஸ் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. செகண்ட்ஸ் 0, 15, 30, 60, 240. ஸோ 240 செகண்ட்ஸு. ஸோ அந்த மாதிரி வரைய தான் ஆஃப் ஆகாமல் இருக்கும், அதுக்கப்புறம் ஆஃப் ஆயிரும். அந்த மாதிரி செட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? அடுத்து வந்து பிரைட்னஸ். ஸோ பிரைட்னஸ் தேவைன்னா நம்ம வந்து கம்மி பண்ணிக்கலாம். இது வந்து என்ட்ரு கொடுத்துறேன், இந்த கான்ட்ராஸ்ட் நான் கம்மி பண்ணுறேன் பாருங்க, தெரியுதுங்களா? லைட்டிங் அண்ட் கான்ட்ராஸ்ட் எல்லாமே கம்மியாகுது. இப்போ போதுமான அளவு வச்சு என்ட்ரு கொடுத்துட்டோம்னா அது செட் ஆயிரும். அடுத்து கீழே வந்து உங்களுக்கு ஹவர்ஸ், அதாவது 12 மணி நேரமாக 24 மணி நேரமாக அது தேவைன்னா வச்சுக்கலாம். அடுத்து வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த இப்போ நான் ப்ரெஸ் பண்ணும்போது எதுக்குமே அலாரம் வரல. இப்போ நான் இதில் ரைட் வச்சிட்டேன்னா கிளிக் பண்ணும்போதுலாம் எனக்கு வந்து அலாரம் அடிக்கும், தெரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி அலாரம் வேண்டாம்னா நம்ம வந்து அதை வந்து கட் பண்ணிக்கலாம். நான் வந்து கட் பண்ணிக்கிறேன். ஸோ இதுதான் வந்து செட்டிங்ஸ்குள்ளே இருக்குது. அடுத்து வேறு என்ன செட்டிங்ஸ் இருக்குது? ஃபில்டரிங்கில் இருக்குது. ஸோ ஃபில்டரிங்கில் வந்து மோடு வந்து ஆட்டோவில் இருக்குது. அடுத்து வந்து நான். ஸோ இந்த மோடு எல்லாமே ஆட்டோலேயே வச்சுக்கலாம். அடுத்து சிக்னல் வந்து சம்மந்தமானது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜிபிஎஸ் சம்மந்தமானது. ஸோ அது வந்து டிஃபால்ட்டாக இருக்கிறதே இருக்கட்டும்.
நெக்ஸ்ட்டு வந்து லாங்குவேஜ், அதை கிளிக் பண்ணால் நமக்கு வந்து இங்கிலீஷ் இருக்குது, அதுக்கப்புறம் சைனீஸ் மாதிரி ஒரு லாங்குவேஜ் இருக்குது. ஓகேங்களா? ரெண்டே லாங்குவேஜ் தான், வேறு லாங்குவேஜ் எதுவுமே கிடையாது. இது வந்து சைனா மோடு தானே, அதனால் அப்படி தான் இருக்கும். அடுத்து இதுக்குள்ளே வந்தோம்னா நமக்கு பொசிஷன் ஃபார்மெட்டு. ஸோ நார்மலாக நம்ம யூஸ் பண்ணுற டிஃபால்ட் ஃபார்மெட்டாக தான். அடுத்து வந்து மேப் WGS வந்து 84, இதுவும் டிஃபால்ட் தான். அதுக்கப்புறம் கீழே வந்தோம்னா ஹெட்டப் வந்து நார்த்தா ட்ராக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கு. நம்ம வந்து எப்போது யூஸ் பண்ணுறது வந்து ஆட்டோ இருக்குது, செட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, கிரைட் இருக்குது, நார்த் இருக்குது. ஓகேங்களா? ஸோ நார்த்து வச்சு இதில் வந்து ட்ரை பண்ணி பார்க்கணும். இன்னும் யாருமே இந்த செட்டை வந்து யூஸ் பண்ணல, நான் ஜஸ்ட்டு செட்டிங்ஸ் மட்டும்தான் சொல்கிறேன். இன்கேஸ் வாங்கினா நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள், நார்த்து வச்சு கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. வேறு ஏதாவது உங்களுக்கு செட்டிங்ஸ் இருக்கான்னு கேட்டிங்கன்னா அவ்வளோவா எதுவும் இல்லை. அது மாதிரி நம்ம மேப் ஸ்க்ரீன்லேயே ஏதாவது செட்டிங்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்கிறதையே பார்த்துருவோம். அடுத்து மேப் ஸ்க்ரீனில் ஏதாவது செட்டிங்ஸ் இருக்கான்னு பார்ப்போம். நம்ம பேஜையாவது குவாலிட்டியாவது கிளிக் பண்ணோம்னா இதுதான் மேப் ஸ்க்ரீன். ஓகேங்களா? ஸோ இது வந்து காம்பஸ் ஸ்க்ரீனு, இது நார்மலாக நமக்கு ஸ்கேல் காம்பஸில் வர்றது. இது வந்து ஜிபிஎஸ், இது வந்து மெனு, அண்ட் இது வந்து நமக்கு வந்து மேப் ஸ்க்ரீன். இந்த மேப் ஸ்க்ரீனில் வச்சு ஒரு டீமு எதையாவது என்ட்ரை கொடுத்தோம்னா நமக்கு வந்து மேப் செட்டப் வருது, தெரியுங்களா? ஸோ மேப் செட்டப்பில் வச்சு என்ட்ரு கொடுத்தோம்னா என்ன வருது அப்படின்னு சொல்கிறத பார்ப்போம். மேப் செட்டப்பில் வச்சு என்ட்ரு கொடுத்தேன். ஸோ மேப் வந்து நார்த் அப்பில் இருக்குது. ஸோ இங்கே வருது பாருங்கள், ட்ராக் அப்பு எல்லாமே, நார்த் அப்பு, கிராஸ் அப்பு. ஸோ இங்கே வந்து நம்ம வந்து வைக்க வேண்டியது ட்ராக் அப் தான் வைக்கணும். ஓகேங்களா? ட்ராக் அப்பு, அடுத்து ரிங்கு, அந்த ரவுண்டு தேவையா, ரூட்டு, நியரஸ்ட் நேம்ஸு, ட்ராக்ஸ் எல்லாமே எஸ்எஸ் இருக்குது. ஸோ எஸ்எஸ் இருந்தால் ரைட்டாக இருக்கும். ரிங்ஸ் வேண்டாம்னா நம்ம வந்து ஆஃப் பண்ணிக்கலாம், தெரியுதுங்களா? அந்த ரிங்கு போயிட்டு ஸோ இந்த மாதிரி செட்டிங்ஸ் எல்லாம் இங்கே வருது. அடுத்து வந்து ட்ராக்கு. ஸோ ட்ராக் ஆன் பண்ணுறதுக்கு ஆஃப் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸும் இங்கே தான் கொடுத்துருக்காங்க. நமக்கு தேவைன்னா ட்ராக் ஆன் ஆஃப் பண்ணுறது. அடுத்து முக்கியமானது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்பீடு ஃபில்டர். ஓகேங்களா? ஸ்பீடு ஃபில்டர் எங்கே இருக்குதுன்னு பார்த்தோம்னா அப்படியே வெளியில் வந்தோம்னா நம்ம ஆல்ரெடி மெனுவில் வந்து ஒரு ஃபில்டரிங் பார்த்தோமா, இந்த ஃபில்டரிங்கில் தான் இருக்குது. இந்த ஃபில்டரிங்கில் என்ட்ரு போனால் மோடு தெரியுதுங்களா? ஸோ இதில் வந்து உங்களுக்கு நன்னு இருக்குது, அதாவது வேண்டாம். அடுத்து ஆட்டோ, அதுக்கப்புறம் செட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஆட்டோ போட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அதுவே டிடெக்ட் ஆகிக்கிறோம். இல்லை செட்டு கொடுத்தீங்கன்னா நமக்கு ஏற்ற மாதிரி என்ன செகண்ட்ஸ் தேவையோ அதை வந்து எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா ஃபில்டரிங் ரொம்பவே முக்கியமானது. ஸ்பீடு ஃபில்ட்ரு நம்ம மெரைனை பொறுத்தவரை ஸ்பீடு ஃபில்ட்ரு இல்லைன்னா அந்த செட்டு வந்து வெளியில் எடுத்துக்கிறாது, அதாவது நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு எடுத்துக்கிறாது. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து இந்த மெரைன் GPS 128 இதுக்கு மேலே எந்த செட்டிங்ஸும் இல்லை. என்ன செட்டிங்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணும்போது ஏதோ ஒரு பொம்மை துப்பாக்கி யூஸ் பண்ண மாதிரி இருக்கும், ஒரு ஜிபிஎஸ் யூஸ் பண்ண ஒரு ஃபீல் வரலை எனக்கு பர்சனலாக. நான் இப்போ தான் ஃபஸ்ட்டாகவே யூஸ் பண்ணுறேன், இதுக்கு முன்னாடி யூஸ் பண்ணல. ஜஸ்ட் அன்பாக்ஸ் பண்ணிட்டு வச்சு தான் உங்களுக்கு லைவ்லேயே வந்து என்னென்ன செட்டிங்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறத நான் உங்களுக்கு வந்து காட்டிட்டேன் வீடியோ எடுக்கும்போது. மற்றபடி வே பாயிண்ட்டு, ரூட்டு, ட்ராக் அது சம்மந்தமாக இன்னொரு வீடியோ போடலாம். இன்கேஸ் யாருக்காவது இல்லை எனக்கு வந்து இது பிடிச்சிருக்கு தேவைப்படுது அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட வாட்ஸ்அப் நம்பரான 8610404998க்கு மெசேஜ் பண்ணுங்கள். நான் தாராளமாக பெட்ரு ப்ரைஸில் வாங்கி தரேன். ஓகேங்களா? ஸோ இது வந்து சைனா மோடு தான். எனக்கு வந்து நான் 128 யூஸ் பண்ணியிருக்கேன், எனக்கு வந்து அது பிடிச்சிருந்துச்சி. ஸோ அதே பேஸ்லேயே தான் நான் தேடிக்கிட்டு இருக்கேன், எனக்கு கிடைக்கல, எனக்கு இந்த செட்டு தேவைப்படுதுன்னு சொன்னீங்கன்னா தாராளமாக மெசேஜ் பண்ணுங்கள்.
நல்லபடியாக நான் வந்து உங்களுக்கு நல்ல ரேட்டில் வாங்கி தரேன். ஓகேங்களா? ஸோ ஜிபிஎஸ் சிக்னல் பொறுத்தவரை நல்லாவே கிடைக்கிது. நான் மாட்டின உடனே கிடச்சிருச்சு. இது வந்து ஃபஸ்ட்டாக இப்போ தான் ஆன் பண்ணுறோம். ஸோ ஜஸ்ட்டு நான் வந்து ஆண்டனா ஃபிக்ஸ் பண்ண உடனே கிடச்சிருச்சு. அதுலேயும் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. பட் நம்ம அவுட்டரில் தான் இருக்கோம், தெரியுதுங்களா? சிக்னல் மட்டும் 3 10 அந்த மாதிரி மாறி மாறி வந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் எந்த ஒரு சிக்னலும் போகலை, கரெக்டாக இருக்குது அது. சரிங்களா? ஸோ இந்த வீடியோ மூலியமாக மெரைன் GPS 128ஓட செட்டிங்ஸை பற்றி நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. இன்னும் இது சம்மந்தமாக ஏதாவது வீடியோ வேணும், ஏதாவது டவுட் இருக்குன்னா தாராளமாக நமக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு தேவையான கிளியரன்ஸை நம்ம கொடுப்போம். ஓகேங்களா? ஸோ இதுவரையும் இந்த வீடியோ பார்த்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நம்ம நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends, bye bye.